ஹரே கிருஷ்ணா. ஆரோக்கியமான ஆன்மாவிற்கு ஸ்ரீ கிருஷ்ண கதைகள் தரும் ஆன்மீக வைட்டமின்களுடன் என் அன்பான வணக்கங்கள். கிருஷ்ண பக்தர்களே, இன்றைய கதை கண்ணன் திருவடிகளை சரணடைந்தால் நிதி, பெருமை, புகழ் என்று அனைத்தும் அவன் தானே தருகிறான் என்ற சமூக சீர்திருத்தவாதி பாரதி பற்றி விளக்கும் ஒரு எளிய கதையை கேட்டு மகிழலாம் வாருங்கள். சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி ஓர் கவிஞர், எழுத்தாளர், இதழ் ஆசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். கவிதையில் சிறந்து விளங்கியதற்காக இவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் mahakavi, மகதான கவிஞர் என்ற புனைப்பெயரை கொண்டு அறியப்படுகிறார். அவருக்கு இன்று நினைவு தினம். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பாடல்கள் இவரது படைப்புகளில் அடங்கும். பெண் விடுதலைக்காகவும் ஜாதி மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடினார். பல வகையிலும் பாரதி சொல்ல வருவது மனித வாழ்க்கை புண்மை, பொய், தீது, நலிவுகள் நீங்கி தேவ வாழ்வு எய்தல் வேண்டும். அதற்கு நம்மிடம் வேண்டியது நன்கு அறிவு முதிர்ந்த மனப்பூர்வமான சரணாகதி. சரணாகதி செய்ய வேண்டியது பரம்பொருளிடம். அந்த பரம்பொருள் பல வடிவங்கள், பெயர்கள் தாங்கி மனித குலத்தின் பல்வேறு மாந்தருக்கும் அருள் புரிய காத்திருக்கிறது. இந்த செய்தியை மிக திண்மையாக உரைப்பதால், விளக்கமாக பல்வகையிலும் காட்டி நிற்பதால் ஹிந்து மதம் என்பது மனித குலத்தின் உன்னத ஆன்மீக மார்க்கம். இந்த உலக வாழ்க்கையில் உழலுங்கால் முதலில் வேண்டியது மனித மனம் திண்மை அழியாமல் நின்று நிதானிக்க வேண்டும். அதற்கு என்ன வழி? இரட்டைகள், இன்பத் துன்பங்கள், நல்லது தீது என்று பல அனுபவங்கள் எதிரூறும் போது நிதானமாக அவற்றை ஓர்ந்து நன்கு கவனம் கொண்டு இடம் பொருள் ஏவல் பொருந்த ஆள்வது என்பது ஒவ்வொரு மனிதரும் தம் வாழ்வில் கற்க வேண்டிய பாடம். இந்த பாடத்தை கற்க வேண்டுமானால் ஒரே சரணம் கண்ணன் திருவடி என்கிறார் பாரதி. ஸ்தித பிரக்ஞா நிலையை பற்றி உரைத்த கண்ணன் அல்லால் ஏது புகழ்? கண்ணன் திருவடி எனுக மனமே திண்ணம் அழியா வண்ணம் தருமே.
தடுமாற்றம் அடையாத மனம் தன் புற வாழ்வை, சமுதாய வாழ்வை, கூட்டு வாழ்வை செம்மையாக நடத்த வேண்டியது நிதி. நிதியை ஈட்டும் போது பெருமையை தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நல்வாழ்வியல் ஈட்டிய நிதியால் பெருமையும் சேர வேண்டும். நிதியும் பெருமையும் இயக்கமில்லாத நன்மைகள். அவற்றை இயக்கி சமுதாயத்திற்கும் தனக்கும் பெரும் நன்மை, தொடர் நன்மை விளைவிக்க வேண்டுமெனில் அந்த நிதியை அதன் சுழற்சியில் செம்மையுற ஆள வேண்டும். கண்ணன் திருவடிகளை சரணடைந்தால், கண்ணன் என்னும் பெரும் தத்துவத்தை நன்கு புரிந்து கொண்டால் நிதி, பெருமை, புகழ் என்று அனைத்தும் அவன் தானே தருகிறான். அவை தன் நடையே வந்து சேர்கின்றன என்கிறார் பாரதி. நன்றி. கிருஷ்ண பக்தர்களே, இக்கதை கேட்டமைக்கு மிக்க நன்றி. வையகம் வாழ்க, வையகம் வாழ்க, வளத்துடன் வாழ்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.